திருக்காட்டுப்பள்ளி கும்பாபிஷேகம் நடக்கிறது. திருக்காட்டுப்பள்ளியில் சிவன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. திருக்காட்டுப்பள்ளியில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. இன்றைக்கி ரெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் திருக்காட்டுப்பள்ளியில் நடக்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாவது மாதம் ரெண்டாம் தேதி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
அக்னீஸ்வரர்.
திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் சாமி பேர், அம்பாள் பேர் சௌந்தரநாயகி அம்பாள். அதாவது அக்னீஸ்வரரும் சௌந்தரநாயகி அம்பாளும் இங்கே ஆள் கொள்கிறாங்க. இந்த பழைய காலத்து கோயில், பழைய நூற்றாண்டு கோயில். இது வந்து ரெண்டாவது மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற கும்பாபிஷேகம். மாரிமுத்தையா இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துருக்கேன். அனைவருக்கும் வணக்கம்.